அனைத்து இடைநிலை ஆசிரியர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்க கல்வித்துறையின் கீழ் தெரிவு செய்யப்பட்டுள்ள ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு இடைநிலை ஆசிரியர்களுக்கு பணி நியமன கலந்தாய்வு பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நடைபெறும்னு சொல்லி நமக்கு ஏற்கனவே அந்த கவுன்சிலிங் ஷெட்யூல்லே மென்ஷன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு அதற்கான செயல்முறைகள் வந்து தொடக்க கல்வி இயக்குனர் அவர்கள் தெளிவாக வெளியிட்டிருக்காங்க. அது வந்து நமக்கு வெளியிட்டது கிடையாது, சார்ந்த DO office, அதாவது எலிமெண்ட்ரி எஜுகேஷன், அங்கே வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த செயல்முறைகள் தான் தெளிவாக குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து அவங்க எந்த சீரியல் நம்பர்லேருந்து எந்த நம்பர் வரைக்கும், என்ன டேட்டு, என்ன செஷன், எந்த பிளேஸில் அவங்களுக்கு வந்து பணி நியமன கலந்தாய்வு நடைபெறும் அப்படிங்கிற விவரங்கள்லாம் அதில் வந்து டீட்டெயிலாக குறிப்பிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்மளுடைய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு வந்து சார்ந்த DO office elementary எஜுகேஷன்லேருந்து தொடர்பு கொண்டு பேசுவாங்க. இதை மாதிரி வாங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. இந்த ஆளறி சான்று படிவெல்லாம் வந்து நம்ம எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து சார்ந்த DO office elementary education அவங்க தான் நமக்கு வந்து இரண்டு பிரதிகள் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் ஃபோட்டோ வந்து இரண்டுக்கு மூன்று ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு போயிடுங்க. அவங்க வந்து ஃபோட்டோ ஒட்டி அந்த விவரங்கள்லாம் இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, சீரியல் நம்பர் வந்து எனக்கு வந்து ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்து வேறு இருக்கும். ஏன்னா ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் அப்படிங்கிறது எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கலந்து தான் வெளியிட்டாங்க. ஆனால் இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா elementary education, department of elementary education, அதாவது டிஇல துறையில் தெரிவு செய்யப்பட்ட ஆசிரியர்கள் பெயர் பட்டியல் மட்டும்தான் தனியாக நமக்கு வந்து டிஆர்பி சென்ட் பண்ணக்குள்ள கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பும்போது உங்களுடைய பெயர் பட்டியல் மட்டும்தான் அவங்க வந்து அனுப்பியிருப்பாங்க. அப்போ சீரியல் நம்பர் அப்படிங்கிறது மாறும். ஏன்னா அதில் வந்து ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டில் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கலந்து இருந்தது. இப்போ இதில் வந்து டிஇயில் செலக்ட் ஆன டீச்சர்ஸோட நேம் மட்டும்தான் இருக்கும். அப்போ அந்த சீரியல் நம்பர் நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கணுன்னா, நீங்கள் எதுவும் அன்னைக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து கால் பண்ணி கூப்பிட்ருப்பாங்க, DO ஆஃபீஸுக்கு வாங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்க உங்களுக்குன்னு சொல்லி அந்த ஒட்டி அதில் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணி கொடுப்பாங்க பாருங்கள். பணி நாடுனர் பெயர் என்ன, தொடக்க கல்வித்துறை வரிசை எண் என்ன, அந்த டிஇயில் ஆசிரியர் தேர்வாரிய தர எண் என்ன, ஆசிரியர் தேர்வாரிய பதிவு எண், ஆசிரியர் தேர்வாரிய ரோல் நம்பர், வீட்டு முகவரி, இடைநிலை ஆசிரியர் நேரடி நியமனம் கலந்தாய்வு பணி நடைபெறும் இடம், மாதிரி கையொப்பம், அதுக்கப்புறம் இடம் நாள்லாம் எழுதி மாவட்ட கல்வி அலுவலர் தொடக்க கல்வி இவங்க தான் சைன் பண்ணி உங்களுக்கு வந்து இரண்டு பிரதிகள் கொடுப்பாங்க. அதனால் சீரியல் நம்பர்லாம் அவங்களுக்கு வந்து கொடுத்த லிஸ்ட்டில் தெளிவாக குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. நம்ம வந்து டிஇ டிபார்ட்மெண்ட்டு மட்டும்தான் பார்க்கணுமே தவிர எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமான அந்த சீரியல் நம்பர் வந்து நம்ம பார்க்கக்கூடாது. அது வந்து சார்ந்த DO ஆஃபீஸுக்கே அவங்க தெளிவாக அனுப்பியிருப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு கூப்பிடும்போது போனீங்கன்னா மோஸ்ட்லி வந்து மண் ஃப்ரைடேக்குள்ளே எல்லாருமே அங்கே வர சொல்லுவாங்க. அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன டேட்டுக்கு நீங்கள் போகணும், எந்த பிளேஸுக்கு போகணும் அப்படிங்கிற எல்லா விவரங்களும், உங்களுடைய சீரியல் நம்பர் என்ன அப்படிங்கிறது எல்லாமே அவங்க வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்கள் அதை வாங்கிட்டு உங்களுக்கு வந்து எந்த டேட்டில் எந்த செஷனில் பணி நியமன கலந்தாய்வோ அந்த டேட்டுக்கு கரெக்டாக உரிய நேரத்தில் முன்கூட்டியே நீங்கள் வந்து போயிடுங்க.
அதே போல் எப்போ வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணும் அப்படிங்கிற விவரமே நமக்கு வந்து கொடுத்தாச்சு. இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மறுபடியும் நீங்கள் எல்லாருமே சென்னைக்கு தான் போகணும். அங்கே சிஎம் கையால் ஆர்டர் வந்து அன்னைக்கு தான் எல்லாருக்குமே இஷ்யூ பண்ணுறதா அப்படிங்கிறத நமக்கு வந்து தெளிவாக குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து சார்ந்த மாவட்ட கல்வி அலுவலகம், அதாவது DO office elementary எஜுகேஷன்லேருந்து கண்டிப்பாக தொடர்பு கொண்டு கேட்பாங்க. அதே போல் இந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் இப்போ நிறைய பேருக்கு இன்னும் வரல வரலன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ நிச்சயமாக வந்துடும். ஏன்னா அவங்க வந்து எல்லா DO ஆஃபீஸ்லேருந்தும் அறிக்கை வந்து பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார அனுப்ப சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு கால் பண்ணி கேட்கக்குள்ளே இல்லை எங்களுக்கு இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா கூட அவங்க வந்து மாவட்ட காவல்துறை அந்த ஆஃபீஸுக்கு அனுப்பி இவங்க உங்களை உடனே வந்து செக் பண்ண வச்சுருவாங்க. அதனால் நீங்கள் உங்களுக்கு கால் பண்ணக்குள்ளே விவரங்கள் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து ஒரு ப்ராப்ளமே கிடையாது. அதுக்குள்ளார நிச்சயமாக உங்களுக்கு வந்து எல்லாம் இந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் கால்லாம் முடிஞ்சிடும். அப்படி உங்களுக்கு கால் பண்ணக்குள்ளே அந்த விவரங்களையுமே நீங்கள் அவங்கக்கிட்ட தெரியப்படுத்துனீங்கனாலே போதும். கண்டிப்பாக நாளைக்கே உங்களுக்கு வந்து அதற்கான அந்த ப்ராசஸ்லாம் முடிச்சிடுவாங்க. அப்போ நமக்கு வந்து சார்ந்த DO ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணி கூப்பிடுவாங்க. நீங்கள் போகிறீங்க, ஃபோட்டோ ஒட்டி அந்த ஆளறி சான்று வாங்கிட்டு இரண்டு பிரதிகள் கொடுப்பாங்க. எல்லாம் அவங்க தான் ஃபார்ம் வந்து அவங்களுக்கு தான் இப்போ இந்த செயல்முறைகள்லாம் அனுப்பியிருக்காங்க. அவங்க வந்து உங்களுக்கு வந்து இந்த ஃபார்மில் ஃபோட்டோ ஒட்டிலாம் உங்ககிட்ட கொடுப்பாங்க. நம்ம எதுவும் ஃபார்ம்லாம் எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தால் உங்களுக்கு வேணும்னா வேணால் இதை வந்து வச்சுக்கோங்க. ஆனால் நீங்களாக போயிட்டு எதுவும் செய்யக்கூடாது. அங்கேயே உங்களுக்கு வந்து ஃபார்ம் நீங்கள் ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும். உங்களுக்கு கால் பண்ணும்போது தெளிவாக அவங்க வந்து குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அதனால் எல்லாருமே உங்களை வந்து தயார்படுத்திக்கிங்க. நீங்கள் நேரடியாக அந்த ஆளறி சான்று வாங்கிக்கிட்டு உரிய நேரத்தில் சென்னைக்கு வந்து உங்களுக்கு எந்த பிளேஸில் பணி நியமன கலந்தாய்வு நடைபெற போகுதோ அந்த பிளேஸ்க்கு வந்து நீங்கள் போனால் போதும். அந்த சீரியல் நம்பர்லாம் நீங்கள் வந்து அந்த DO ஆஃபீஸுக்கு போகும்போது உங்களுக்கு தெளிவாக உங்கள் நம்பர் என்ன, நீங்கள் எந்த டேட்டில் கலந்துக்கணும், எந்த பிளேஸில் கலந்துக்கணும் அப்படிங்கிற எல்லா விவரங்களையுமே உங்களுக்கு தெளிவாக இந்த ஆளறி சான்றில் வந்து கொடுத்துருவாங்க. அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் பணி நியமன கலந்தாய்வுக்கு வந்து போய் கலந்துக்கிட்டால் போதும். இந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு இடைநிலை ஆசிரியர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய குடும்பத்திலிருந்து ஒருத்தவங்க எப்படி வேலைக்கு போனால் நான் மகிழ்ச்சி அடைவனோ அதே அளவு தான் இப்போ வந்து மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கேன். அதனால் உங்களுடைய பணி சிறக்க மீண்டும் ஒரு முறை என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மாவட்ட விட்டு மாவட்ட மாறுதல் கலந்தாய்வு நிறைவு பெற்ற பிறகு உங்ககிட்ட அந்த காலி இடங்களை வந்து நான் பகிர்ந்துக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக அதற்கான வீடியோ பதிவிடும் போதே இந்த ஸ்கூல் சூஸ் பண்ணுறது சார்ந்தும் எனக்கு தெரிந்ததை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.